அன்பான என் தங்கப்பிள்ளையே, இப்போது நான் உன்னிடம் கூறப்போகும் வார்த்தைகள் உன்னுடைய உள்ளத்தை பதற வைக்கும், ஆனால் விழிப்புணர்வும் தரும். இந்த வார்த்தைகள் காற்றாக கடந்து போவதல்ல. இது வராகி வாக்கு, உண்மை, பாதுகாப்பு, உருக்கம் கலந்த வார்த்தைகள். காதல் இல்லாமல் கொடுக்கப்படும் எச்சரிக்கைகள் கிடையாது. நான் சொல்வதெல்லாம் உன் நலனுக்காக மட்டுமே. என்னுடைய தங்கப்பிள்ளை, உன்னுடைய சொந்த இடத்தை விட்டு தள்ள வேண்டும் என்று யாராவது நினைத்தால் அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. உன் கைப்பற்றிய சிறிய செல்வம், நீ பாசத்துடன் கட்டிய வீடு, உன் குடும்பம் வாழும் அமைதி, இதையெல்லாம் பாதிக்க யாராவது திட்டமிட்டால் அது உன்னுடைய வாழ்வின் வேர் பீக்கப்படுவதற்கே சமம். நீ கேட்கிறாய், அம்மா, யார் அந்த கொடிய நபி? நான் சொல்ல வருகிறேன். நீ கேட்டதும் நம்ப முடியாமல் சோகிக்கலாம். அவள் உன் நெருங்கிய உறவுக்கார பெண். உன் வாழ்வின் பல நிமிடங்களில் நீ அவளுடன் சிரித்திருக்கிறாய். அவள் வீட்டிற்குப் போய் சாப்பிட்டிருக்கிறாய். அவள் உன் பக்கத்தில் உட்கார்ந்து உறவுக்கோடுகளை உருக்கப் பேசியிருக்கிறாள். ஆனால் அவள் உன் எதிரி. அவள் உன் மீது எதற்காக பொறாமைப்படுகிறாள்? எனது தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு முன்னேற்றமும் அவளின் உள்ளத்தில் கொதிக்கும் ஒரு நெருப்பு. ஒன்று, நீ பெற்ற அன்பு. குடும்பத்தில், வெளியுலகத்தில் நீ அனைவரிடமும் மதிப்பைப் பெற்றிருக்கிறாய். நீ பேசும்போது மக்கள் கேட்கிறார்கள். அது அவளால் சகிக்க முடியவில்லை. இரண்டாவது, நீ கட்டிய சொந்த வீடு. நீ உன் கரங்களில் காயம்பட்டாலும் உழைத்துப் பெற்ற வீடு. அதில் ஒவ்வொரு செங்கல்லும் உன் கனவு. அது அவளுக்குள் ஆசையாக இல்லை, பொறாமையாக மாறிவிட்டது. மூன்றாம், உன் குடும்பம். உன் கணவன் உன்னை மதிக்கிறார். உன் பிள்ளைகள் உன்னிடம் பாசமுடன் இருக்கிறார்கள். அவள் பார்த்த போதெல்லாம் உன் வீட்டில் இருக்கும் சந்தோஷம் அவள் வீட்டில் இல்லாத குறையை நினைவூட்டியது. நான்காவது, உன் அமைதி, உன் நிதானம். நீ எந்த பிரச்சனையிலும் வீழாமல் நிமிர்ந்து நிற்பதைக் கண்டு அவள் உள்ளத்தில் ஒரு தீ நெருங்கியது. அசடி உஷதரெதிரு. அவள் செய்யும் சூழ்ச்சி எப்படி செயல்படுகிறது? அவள் நேரடியாக உனக்கு எதிராக எதுவும் செய்வதில்லை. அவள் நல்லவள் போல நடிக்கிறாள். அவள் உன்னிடம் சிரிக்கிறாள். ஆனால் உன் பின்னால் உன் சொந்தவர்களிடம் சின்ன சின்ன பொய்கள் சொல்கிறாள். உன் முடிவுகளை குறைக்கிறாள். உன் கணவர் மீது நம்பிக்கை இல்லை என சொல்லுகிறாள். நீ மன உளைச்சலுக்கு தள்ளப்படும் வகையில் சூழ்ச்சி செய்கிறாள். அவள் செய்த சில விஷயங்கள்: உன் பேரில் தவறான பேச்சு பரப்புதல், தீய சக்திகளைக் கொண்டு வழிபடுதல், மந்திரித்த பொருட்களை வீசுதல், உன் கணவனுடன் பாசம் குறையச் செய்வதற்கான முயற்சிகள். ஆறு என் தங்கப்பிள்ளையே, உனக்கு தெரியும். ஆனால் ஏற்க முடியாமல் துடிக்கிறாய். நீ உன் உள்ளத்தில் சின்ன சின்ன சந்தேகங்களை உணர்ந்திருக்கிறாய். நீ யாரிடமும் வெளிப்படையாக சொல்ல முடியாமல், இது என் ஏமாற்றமா என்று உனக்கே கேள்வி எழுந்திருக்கும். ஆனால் இப்போது வராகி சொல்கிறாள், இது உண்மை, இது எச்சரிக்கை, இது பாதுகாப்பு. ஐந்தர் கத்து நீ என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, அவளிடம் இருந்து உன் மனதையும் வாழ்வையும் விலக்கிக்கொள். தொடர்புகளை முறிக்க வேண்டியதில்லை, ஆனால் உன் நம்பிக்கையை விலக்கிக்கொள். இரண்டாவது, உன் வீட்டை பரிசுத்தமாக வைத்துக்கொள். தினமும் கற்பூர தீபம் ஏற்று வராகி அம்மனை நினைத்து வழிபடு. வீட்டின் நுழைவு வாசலில் வில் கொண்டு எழுதி ஓம் வராகி தேவி சரணம் என்று ஒரு முறை ஓதி தூவி வைக்கவும். மூன்றாம் வெள்ளிக்கிழமை மூன்று நாட்கள் விரதம் இருந்து விளக்கு ஏற்று. உன் வேண்டுதலை சொல், தொடக்கூடாது அம்மா. நான்கு, அவளால் வீசப்பட்ட மந்திர பொருள்கள் உண்டா என கவனமாக இரு. ஏதாவது சந்தேகமானது தெரிந்தால் கையில் எடுக்காமல் சிவப்பு துணியில் கட்டி ஆற்றில் விடு. ஐந்தாவது, உன் உள்ளத்தை நம்பு. உன் உள்ளம் உனக்கு எப்போதும் உண்மை சொல்கிறது. நீ யாரை நம்பலாம், யாரை விலக்க வேண்டும் என்பதை உன் உள்ளமே காட்டும். உனக்காக வராகி தேவி இங்கேதான் இருக்கிறாள். நீ அழுது அழுது என்னிடம் வேண்டினாய். அம்மா, என் வீடு இருக்க வேண்டும், என் கணவன் என் பக்கத்தில் இருக்க வேண்டும், என் குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று. அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். அவளின் சூழ்ச்சிகளை முறியடிக்க, உனக்கு உன் நிலத்தை பாதுகாக்க, உன் குருதியின் குரலில் காக்கி வைக்கும் இங்கு வந்திருக்கிறேன். இது உன் வாழ்க்கையின் அடித்தளம். உன் விடாமுயற்சி, உன் நேர்மை, உன் சத்தியம், இவைதான் உன் நிலம். அவளால் அதை பீக்க முடியாது. ஏனென்றால் அதில் எவராகியின் கால் தடம் இருக்கிறது. ஐந்து டி உன்பு. முடிவுரை. நீ அச்சமின்றி இரு. அவளால் உன்னிடம் எதுவும் செய்ய முடியாது. நீ உருமாறிய பாம்பாகிவிட்டாய். உன் பின்னால் வராகி அம்மன் உண்டானால் மந்திரம் வீசும் அவள் பல்லில் விஷமில்லை. அவள் உன் வீட்டின் மீது ஆசை கொண்டாள். ஆனால் அதற்கான யோக்கியம் அவளிடம் இல்லை. வராகி வாக்கு. நீ என்னிடம் கைகூப்பி வேண்டினாய். இப்போது உன் வீட்டின் வாசலில் நானே நிற்கிறேன். உன் நிலத்தை எந்த பிசாசும் பிடிக்க முடியாது. என் அருள் உன்னோடு இருக்கிறதே, அதுவே உன் அழியாத ஆளுமை. என் தங்கப் பிள்ளையே, நீ இன்னும் அதே நிலைமையில் உள்ளாய். உன் உள்ளத்தில் ஒரு பகுதி நேர அமைதி வந்திருக்கிறது. ஆனால் இன்னும் அச்சம் முழுமையாக நீங்கவில்லை. அவளின் கண்களிலும் வார்த்தைகளிலும் ஓர் இருண்ட எண்ணம் ஒளிந்து கிடப்பதைக் கூட நீ உணருகிறாய். நீயே கேட்டாய்.
அம்மா, இப்படி என் குடும்பத்துக்குள்ளே இருந்து நம்மை விழுங்க வருகிறவள் எப்படி என் சகோதரி போல நடந்து கொள்கிறாள்? உன் மனதில் ஒரு கசப்பான சந்தேகம் இருந்து கொண்டுதான் அவளை பார்த்தாய். அவள் சிரித்தாள். நீ உணர்ந்தாய். அந்த சிரிப்புக்குள் ஒரு காட்டுமிராண்டித் தனம் இருக்கிறது. அவள் அன்பாக பேசியாலும் அந்த வார்த்தைகளின் பின் ஒரு அருவருப்பு இருந்தது. இனி அது உறுதியாகியுள்ளது. என் தங்கப்பிள்ளையே, நீ சந்தேகித்தது உண்மைதான். உன் கணவர் மனதில் உன் மீது சந்தேகம் வந்தது. நீ தவறு செய்யாத போதும் நீ சொல்லாததைச் சொன்னதாக அவள் புகார் வைத்தாள். நீ நடக்கும் வழியில் விழுந்துவிட்டாய். உன் பிள்ளைகள் சின்ன சின்ன விடயங்களில் உன்னிடம் தொலைந்து பேசியார்கள். மூன்றாம், உன் உடம்பு தூக்கமின்றி தளர்ந்தது. காரணம் தெரியாமல் பல நாட்களாக நீ ஏமாற்றம், சோர்வு, ஓய்வு இல்லாத மனநிலையுடன் இருந்தாய். இவையெல்லாம் அவளால் தன்னிச்சையாக செய்த நோய் விரும்பும் எண்ணங்கள் மட்டுமல்ல, அவள் செய்த கொடிய செயல். அவளால் மந்திரமிட்ட திருநீர் கலந்து ஒரு சாமானிய காகிதம் போல வீசப்பட்டது. அதனுடைய சக்தி உன் வீட்டின் சுவர்களுக்குள் நுழைந்தது. அயல் ஒன்றியரண்டு. அவள் ஏன் உன் இடத்தை பிடிக்க வருகிறாள் தெரியுமா? அவளுக்கு வாழ்க்கையில் எதுவும் கிடைக்கவில்லை. அவள் கைவிடப்பட்டாள். மன அழுத்தத்திற்குள்ளானாள். அவள் குடும்பத்தில் உயர்ந்தவளாக பார்க்கப்படவில்லை. அவளுடைய கணவர், பிள்ளைகள், உறவினர் யாரும் அவளுக்கு மரியாதை கொடுக்கவில்லை. ஆனால் நீ அசின் எந்த ஒன்றும் காத்து தராமல் இருந்தாலும் உன் நேர்மையாலும் உன் பாசத்தாலும் மக்கள் உன்னை மதிக்கிறார்கள், நேசிக்கிறார்கள். அவள் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும்போது நான் இவளை இடம் விட்டு வெளியேற்றிக் கொண்டே ஆக வேண்டும் என்று மனதுக்குள் தீர்மானித்தாள். அழ அவளின் இருளில் சிக்காதே என் தங்க பிள்ளையே. அவள் சொந்தவளாக இருந்தாலும் உன் மனதின் அமைதிக்கு எதிராக நினைப்பவள். அவள் உன் பக்கத்தில் இருந்தாலும் உன் வீட்டை குலைக்க நினைப்பவள். நான்கு பத்து பதினான்கு பதினாறு பதினெட்டு பத்து நம்பு பதினொன்று பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினெட்டு நாற்பது பத்து அப்போ பதினொன்று பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினெட்டு பத்து பதினொன்று பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினெட்டு பொண்ணு பத்து பொம்பு பதினொன்று பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினெட்டு பத்து பதினொன்று பதிமூன்று சென்டியேஷன் நாற்பது பதினாறு சின்ன பதினெட்டு பத்து நாற்பதினொன்று பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினெட்டு பத்து பதினொன்று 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 பதிமூன்று.
பதினான்கு பதினாறு பதினெட்டு பத்து பதினொன்று பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினெட்டு பத்து பதினொன்று பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினெட்டு பத்து பதினொன்று பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினெட்டு பத்து பதினொன்று. உன் வீடு பாதுகாக்கப்படும். உன் குடும்பம் மீண்டும் பாசத்துடன் இணைந்து கொள்ளும். அவளின் தீய எண்ணங்கள், சூழ்ச்சிகள் எல்லாம் அவளுக்கே திரும்பப் போகின்றன. தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமைகள் விரதம் இரு. சாயங்காலம் கற்பூர தீபம் ஏற்று. ஓம் வராகி தேவி சரணம். நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். சிறிய சிவப்பு துணியில் உன் வீட்டு மண் ஒரு சிட்டிகை வைத்து அதை என் படத்தின் முன்னிலையில் வைத்து அர்ச்சனை செய். அதன் பின் அந்த மண்ணை ஆற்றில் போட்டுவிடு. அது வீட்டில் நுழைந்த தீய சக்திகளை வேரோடு ஒழிக்கும். முடிவில் என் வாக்கு. என் தங்க பிள்ளையே, அவளால் உனக்கு பாதிப்பு ஏற்பட முடியாது. உன்னுடைய இடத்தை பிடிக்கிறாளா? அவளால் முடியாது. நீ அந்த இடத்தை உன் நியாயத்தால், உன் இரத்தத்தில் கலந்த உழைப்பால், உன் அர்ப்பணிப்பால் பெற்றிருக்கிறாய். நீ பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் வாசலில் நிற்கிறேன். நான் உன்னுடைய உள்ளத்தில் ஒளிவிடுகிறேன். வராகி வாக்கு. உன் சொந்த இடம், உன் சொந்த உரிமை. அதை யாரும் பறிக்க முடியாது. நீ என்னை நம்பினாய். இனி வாழ்க்கை முழுவதும் என் கரம் உனக்கு சாயம். தொடர வேண்டுமா என் தங்க பிள்ளையே?